வடசென்னை தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் மையத்தில் ஊடகத்தினருக்கான ஏற்பாடு செய்யப்பட்ட அறையில் மின் இணைப்பு சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் கோபாலகிருஷ்ணன், விவரங்கள்.
வணக்கம். நாடு முழுவதும் பதிவான அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சார், நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த வடசென்னை தொகுதிக்குட்பட்ட வாக்குகள் எண்ணும் பணி என்பது ராணிமேரி கல்லூரியில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கும் என்றும் எட்டு முப்பது மணிக்கு பிறகாக மின்னணு வாக்குகள் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என்று சொல்லியிருந்தது. இந்த வாக்கு எண்ணிக்கை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிவிக்கும் வகையில் ராணிமேரி கல்லூரி வளாகத்தில் ஊடகத்தினருக்கு என தனியாக அறை ஒன்று அமைக்கப்பட்டு அதன் மூலமாக ஒலிபெருக்கி வாயிலாக இந்த வாக்கு எண்ணிக்கையினுடைய நிலவரத்தை தெரிவிக்கப்படும் என்று செய்தி ஒலிபரப்புத்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலை எட்டு மணிக்கு முன்பாகவே இந்த மின் இணைப்பு என்பது இந்த ஊடகத்தினருக்கான அறையில் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு சுமார் தொடங்கப்பட்டு சுமார் முக்கால் மணி நேரமாகிறது. இதுவரை எந்த ஒரு முன்னணி நிலவரத்தையும் ஊடகத்திற்கு ஊடகத்தினருக்கு தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் ராணிமேரி கல்லூரியிலிருந்து எந்த ஒரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவில்லை. மாறாக தபால் வாக்குகள் எண்ணு எண்ணு எண்ணுவதற்கென பனிரெண்டு மேஜைகள் அமைக்கப்பட்டு அதில் இந்த வாக்கு எண்ணும் பணி தொடங்கப்படும் என எட்டு மணிக்கு தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை இந்த வாக்கு எண்ணிக்கும் பணி என்பது மந்தமாகவே நடைபெற்று வருகிறது. எட்டு மேஜையில் தலா ஐநூறு வாக்குகள் வைக்கப்பட்டு எண்ணும் பணி தொடை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரையில் எட்டு வாக்குகளுக்கு தபால் வாக்குகள் என்பது பிரிக்கும் பணியே இதுவரையும் நடைபெற்று வருவதாகவே நம்ம நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே வடசென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பதிவாகக்கூடிய வாக்குகள், ஒவ்வொரு ரவுண்டிலும் பதிவாகக்கூடிய வாக்குகள், முன்னணி நிலவரம் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்காக செய்தியாளர்களுக்கு எந்த விதமான ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் இந்த வாக்கு எண்ணிக்கை மையங்களில் செய்து கொடுக்கப்படவில்லை. அதனால் அனைத்து செய்தியாளர்களுமே உள்ளே பதிவாகக்கூடிய வாக்கு வாக்குகள் நிலவரம் என்ன, முதல் ரவுண்டில் எவ்வளவு வாக்குகள் பதிவாக பதிவாகிறது, அதில் எந்த கட்சி முன்னிலை பெறுகிறது என்ற விவரத்தை தெரிய தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர்.
கோபால், தமிழகத்தில் பல நேரங்களில் பல இடங்களில் மின்வெட்டு நிலவக்கூடிய நிலையில் தற்போது தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் கூட மின்வெட்டு ஏற்படாமல் இருப்பதற்கு அரசு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கவில்லையா? விவரங்கள் கோபால்.
நிச்சயமாக அந்த மின்வெட்டு பிரச்சனை என்பது தமிழகத்தில் கடந்த ஒரு வார ஒரு மாதத்துக்கு மேலாக தொடர்ந்து குறிப்பாக தலைநகர் சென்னையில் ஆங்காங்க மின்வெட்டு ஏற்படுவதும் மின்வெட்டு ஏற்பட்டதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபடும் காட்சிகளை நாம் தினம்தோறும் பார்த்து வருகிறோம். குறிப்பாக அண்மை காலமாக கடந்த ஒரு வாரமாக தலைநகர் சென்னையில் பல இடங்களில் மின்வெட்டு ஏற்பட்டு பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வரும் சூழ்நிலையில் தற்போது சென்னையில் இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் கூட அவ்வப்போது மின்வெட்டு ஏற்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஊடகத்தினருக்கு அந்த செய்திகளை ஒலிபெருக்கி வாயிலாக அறிவிக்கும் இடத்தில் மின்வெட்டு என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஊடகத்தினருக்கு மற்ற தொலைக்காட்சி வாயிலாக முன்னணி நிலவரம், பதிவாகியுள்ள வாக்குகள் எண்ணிக்கை, எந்த வேட்பாளர் முன்னிலையில் இருக்கிறார் என்ற விவரம் ஊடகத்தினருக்கு தெரியப்படுத்த முடியாமல் தற்போது மின்வெட்டு என்பது அமல்படுத்தப்பட்டு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அருகிலேயே இந்த மின்வெட்டு ஏற்படாதவாறு ஜெனரேட்டர் மூலமாக மின் இணைப்பு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்திருந்தது. அப்படி இருந்தும் இந்த ஊடக அறையில் மின் மின்வெட்டு ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபால்.